எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. அடியேன் இன்றைய தினம் மூர்க்க நாயனார் அவருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். மூர்க்கம் அந்த சொல்லாட்சியே கவலை அளிப்பதாக இருக்கிறது. ஆனால் உண்மையை உண்மையாக உள்ளபடி சொல்லுகின்ற உரைக்கல்தான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கையை கூறுகின்ற பெரிய புராணம் என்கின்ற நூல். மிகைப்படுத்தியெல்லாம் சொல்ல மாட்டார்கள். மூர்க்க நாயனார் என்று சொன்னால் மூர்க்க நாயனார் தான். ஏன் அவருக்கு அந்த பெயர் வந்தது பின்னாலே பார்க்கலாம். தொண்டை நாட்டிலே திருவேற்காடு என்ற தலத்திலே பிறந்தவர் மூர்க்க நாயனார். திருவேற்காடிலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானை அல்லும் பகலும் வழிபட்டு அவருடைய திருவருளுக்காகவே வாழ்ந்தவர் மூர்க்க நாயனார். வேளாளர் குலம். வேளாளர் குலம் என்று சொன்னாலே விருந்து அளித்தல் என்பதை வாழ்க்கை நெறியாக கொண்டவர்கள் என்று பொருள். தலைமுறை தலைமுறையாக விருந்து அளித்து வாழ்ந்தவர்கள் வேளாளர் குலத்தினர். அந்த வகையிலே அதே மாதிரியாகவே இந்த அடியார் செய்தார். அமுதளித்தார், அடிசில் கொடுத்தார். எவ்வாறு? நல்ல சோறு, சுவைமிக்க கறிகள், இன்னும் வெல்லம், அது போன்ற சுவைமிக்க பண்டங்கள் பண்ணியங்கள் எல்லாம் பண்ணி அடியவர்களுக்கு திருவமுது அளித்து அவர்கள் உண்பதை தான் முன்னாலே இருந்து பார்த்து மகிழ்ந்து அதற்கு பின்னாலே இவர் உண்ணுவார். இதுதான் இவருடைய ஒவ்வொரு நாளும் இவருடைய வழக்கம். திருக்கோயிலுக்கு போக வேண்டியது, சிவபெருமானை தரிசனம் செய்வது, அடியார்களுக்கு அமுதளித்தல், வாழ்க்கையை நிறைவாக நடத்தி கொண்டு இருந்தார். நிலபுலன்கள் எல்லாம் கழனிகள் எல்லாம் அதிகமாக இருந்த காரணத்தினால இவர் அமுதளிக்கின்ற அந்த நிலைமையினால இவருக்கு எந்த விதமான துன்பமும் வரவில்லை. துன்பம்னா என்ன? பொருள் இல்லாதது. பொருள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டால் அடியார்களுக்கு அமுதளிக்க முடியாது, அன்னம் பாலிக்க முடியாது. அதுதான் இவர்களுக்கு பெரிய துன்பம். அது ஏற்படலை. ஏனென்றால் நிறைய நிலபுலன்கள் இருந்தது, கழனி இருந்தது, நஞ்சை புஞ்சை இருந்தது, கவலை இல்லை, நிறைவா செய்து வந்தார். இவர் இந்த தர்மத்தை செய்கிறத கேள்விப்பட்டு மேலும் மேலும் அடியார்கள் வரத் தொடங்கினர். குறைவா வந்தாங்க முதல்ல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அதிகமான அடியார்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி வந்தார்கள்னா அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க முடியாது, எனக்கு வழி இல்லை அப்படின்னு கையை விரிக்கிற மனப்பான்மை இல்லை. எவ்வளவு பேர் வந்தாலும் அவங்களுக்கு உணவளிக்கணும். செய்தார். எப்படி செய்தார்? இருக்கின்ற நிலப்புலன்களை விற்கணும், அதுதானே வேற வழி. விற்று எல்லாவற்றிற்கும் எல்லா பொருளையும் வைத்து கொண்டு அதே மாதிரி செய்து வந்தார். எவ்வளவு நாளைக்கு செய்ய முடியும்? அந்த பொருளும் போய்விட்டது. என்ன செய்கிறது என்று அவர் சிந்தனை செய்தார். ஒன்றும் புலப்படவில்லை. வேற தொழில் தெரியாது, என்ன செய்கிறது? அந்த காலத்தில் என்ன தொழில்? வேளாண் தொழில் தான் தொழில். அந்த தொழிலிலே இருந்து கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதுவும் இந்த மாதிரி வாழ்க்கைன்னா என்ன செய்ய முடியும்? சரி, அவருக்கு தெரிந்தது ஒரே ஒரு தொழில்தான். அது என்னன்னா சூது ஆடுதல். சூது ஆடுதல், சூதாடுவார். அதை வைத்து கொண்டு பொருள் ஈட்டலாம் என்று ஒரு நினைவு வருகின்றது. அது தவறாச்சே, தீதாச்சே, நன்மையற்றதாகிவிட்டதே, அதை செய்யலாமா என்று அடுத்த சிந்தனை எதிர்மறையாக அவருக்கு சொன்னது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒரே ஒரு பாடல் சுந்தரர் பாடுறார். என்னன்னா, ஓணகாந்தன் தளி என்கின்ற ஒரு தலம். அந்த தலத்தில் சுந்தரர் போய் சிவபெருமான வழிபடுறார். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். நெய் பால் தயிர் இதெல்லாம் வைத்து கொண்டு சிவபெருமானே உனக்கு தினமும் பூஜை செய்து வந்தேனே, இப்ப கையில் ஒன்றும் காணம் இல்லை. ஓ, கையில காசு இல்லை, கையில் ஒன்றும் காணம் இல்லை, கையில காசு இல்லை அப்படின்னு ஒரே கழிவிறக்க நிலையில அழுகின்றார். அதான் அவரால் முடிஞ்சதை செஞ்சிட்டார். ஆனால் இந்த அடியார் என்ன பண்ணார்? சூதாட்டத்தினாலே பொருள் ஈட்டி தான் செய்கின்ற பணியை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அந்த ஊரை விட்டு கிளம்பினார். இதே சிந்தனை, போராட்டம், மனப்போராட்டம், பல ஊர்களுக்கு சென்றார். கடைசியிலே திருக்குடந்தை, அதாவது கும்பகோணம்னு சொல்றோம்ல, கோயில் நகரம் கும்பகோணம், அங்க வந்துட்டார். கும்பகோணத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டார். ஆனால் தான் முன்னர் செய்து வந்த அந்த அடியார்களுக்கு அமுதளிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வம் இருக்கின்றதல்லவா, அந்த ஆர்வம் குன்றவே இல்லை. அதை செய்யாமல் விட்டால் அதுவே ஒரு பெரிய பாவம் என்கின்ற நிலைக்கு அவருடைய உள்ளம் சென்றுவிட்டது. மனப்போராட்டத்தை அவரால் வெல்ல முடியவில்லை. என்ன செய்யலாம்? சூதாடலாம். அப்ப அந்த ஊர்ல போய் சூதாடுறார். எப்படி சூதாடுகிறார்? முதல்ல பொருள்களை இழந்து பிறகு சூதாட்டத்தில் வெற்றி பெற்று ஏராளமான பொருளை ஈட்டி அதை கொண்டு வந்து அடியார்களுக்கு உணவு படைக்கின்றார். இது சரியா? கேட்டால் விடை தெரியாது. ஏனென்றால் ஒரு திரைப்படத்தில் அந்த கலைநாயகனை பார்த்து இன்னொருவர் கேட்பார், நீர் நல்லவரா கெட்டவரா? தெரியாது, எனக்கு தெரியாது நல்லவரா கெட்டவரா. ஏனென்றால் அவர் உறங்கும் திருடி பெரிய இல்லங்கள் நடத்துவார்.
அந்த மாதிரி ஒரு நிலையில் அவரை கேட்டால் அவர் இல்லைன்னு தான் சொல்லுவார். என்ன செய்கிறதுன்னு தெரியாது. சூதாடுகிறார். எப்படி சூதாடுகிறார்? எதிரே இருக்கின்றவர் நியாயமான முறையில் சூதாடி தோற்றுவிட்டு அந்த பணத்தை இவர்கிட்ட கொடுக்கலன்னா சரிகையினாலே குத்தி விடுவார். அதனால் இவருக்கு மூர்க்கர் அப்படின்னு பேர் வந்துட்டு. மூர்க்கத்தனம். சூதாடுகிறார், அதுவே கெட்ட வழியில் வருகின்ற பணம், அதில் வழக்கு பண்ணி மறைச்சி அந்த பணத்தை எடுத்துட்டு போகணும்னு யாராச்சும் செஞ்சால் இவர் பொறுக்க மாட்டார், சரிகையினாலே குத்தி விடுவார். மூர்க்கர். சகுனியை பற்றி சொல்லுகின்ற பொழுது சகுனி வரம் வாங்கிட்டு வந்தார். என்ன வரம்? அவரை எதிர்த்து யார் சூதாடினாலும் வெல்ல முடியாது. அந்த உருளாயம் என்கின்ற காய் இருக்கின்றதே, அந்த காயை இந்த எண்ணான் வர வேண்டும் என்று சகுனி நினைத்து உருட்டினால் அந்த காயில் அந்த எண்ணான் வரும். அந்த மாதிரி ஒரு வரம். அந்த வரம்லாம் இவருக்கு கிடையாது. இவர் ஆடுறார், சூதாடுகிறார். சூதாடுகின்ற பொழுது இவர் வெற்றி பெற்று எதிரே இருப்பவர் அதை மறுத்து பேசினார் என்று சொன்னால் பொறுக்க மாட்டார், சரிகையினாலே குத்தி விடுவார். அதனால இவருக்கு என்ன பேரு? மூர்க்கர். அந்த மூர்க்கரோடு சேர்ந்து இன்னொரு அடமொழியும் கிடைச்சதுயா. என்னன்னா நற்சூதர். சூதாட்டம் செய்பவர்களிலே நல்லவர் நற்சூதரம். என்ன சூதாட்டத்தில் விதிகளோ அந்த விதிகளுக்கு புறம்பாமல் சூதாடுவார். அந்த பொருளை வாங்கிக்கிட்டு வந்தவர் வீட்டிலே வந்து அடியார்களுக்கு இன்னமுது அந்த காலத்தில் எப்படி சொ படைத்தாரோ அதே மாதிரி படைப்பார். எப்படி திருமங்கையாழ்வார் வழிப்பறி செய்து ஆயிரம் பேர்களுக்கு ஒரு நாள் அன்னம் படைக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் என்கின்ற நியதியை கடைபிடித்தாரோ, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும், என்ன செய்வார்? திருமங்கையாழ்வார் வழிப்பறி செய்தார்.
ஆயிரம் பேருடைய சேடங்களை தான் சாப்பிட வேண்டும் செய்தார். இந்த அடியார் அதை மாதிரி செய்கிறார். செய்கின்ற பொழுது அங்கேயும் ஒரு நியாயம். என்ன நியாயம்னா, இந்த சூதினாலே வருகின்ற பணமானது தீய வழிகளினாலே வந்த பணம். அதனால அடியார்கள் தூய்மையுடையவர்கள், சிவசிந்தனை உடையவர்கள், அவர்கள் சாப்பிடுகின்ற உணவில் தீமையின் வழியாக வந்த இந்த பணம் நேரடியாக போகக்கூடாது என்பதற்காக வேறு யாரையோ வைத்து சோறாக்கி அதை கையால கூட நாம் தொடாமல் அவர்கள் அமுது உண்ட பிறகு கடைசியிலே அமுதுண்பார். இப்படியும் ஒரு நியாயம். அதனால இந்த அடியார் செய்தது சரியா தவறா என்று சொல்வ வேல்யூ ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்வார்களே, பொது நியாயம். அந்த நியாயத்தை சொல்வதற்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. எப்படி நீங்கள் நினைத்துக் கொள்கின்றீர்களோ அப்படியே நினைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த அடியாருடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் பயனாக சரி சிவபெருமான் என்ன நினைக்கின்றார் என்று சொன்னால், நீதிமுறை வழுவாத நியதி பூண்ட நிலைமையார். நீதிமுறை கடைசியில இப்படி ஒரு இதை சொல்லாட்சியை பெரிய புராணத்தில் கொடுக்கின்றார். நீதிமுறை வழுவாத நியதி பூண்ட நிலைமையார். அவர் இந்த உலகத்தை விட்டு இயற்கை எய்திய உடனே பூதங்கள் இசை பாட, இந்த பூதகணங்களெல்லாம் இசை பாடுகின்ற கைலாயத்தில் போய் சேர்ந்தார் என்று சொன்னால், சிவபெருமானே சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளே ஏற்படுகின்ற குற்றங்களையும் தவறுகளையும் தவறாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த அடியாருடைய வாழ்வை அங்கீகரித்தார் என்றுதான் பொருள் என்று சொல்லி இந்த அளவிலே மூர்க்க நாயனாருடைய வரலாற்றை முடித்துக் கொள்கின்றேன். பெருவுடையார் திருவருள் அதனுடைய அவருடைய திருவருளினாலே இந்த அளவுக்கு சொல்ல முடிந்தது. நன்றி, வணக்கம்.